எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
novel அத்தியாயம்
இருபத்தி மூன்று.
கல்யாண வீடு களை கட்டி கொண்டிருந்தது. முத்து வந்திருந்தான். மூன்று நாட்கள் லீவு போட்டதாகச் சொன்னான். சாயிராவின் மனதில் பட்டாம்பூச்சிகள் சிறகடித்து பறந்ததை சஜி கவனித்தாள். மம்மேலியும் அலியும் கல்யாண வீட்டை இரண்டாக்கினர். பானு மச்சான் மச்சான் என்று அக்காவின் கணவரிடமே எல்லாவற்றையும் கேட்டு கேட்டு செய்து கொண்டிருந்தாள். ஆசாரி நகைகளை கொண்டு கொடுத்தபோது, இவனுக்கு இப்பதான் நேரம் கிடைச்சது, கொஞ்ச நாளைக்கு முன்னே தரப்படாதா, அந்த புள்ள ரெண்டு நாள் ஆசதீர போட்டிருக்க பார்த்தா என பாத்தும்மா பேசினாள். அவன் எதுவும் பேசாமல் உப்பா எண்ணிக்கொண்டிருந்த பணத்தை வாங்குவதில் குறியாக இருந்தான். நகைகளை பெண்ணிற்கு போட்டு அழகு பார்த்தனர். நெக்லஸ் எடுத்து ருக்கியாவின் கழுத்தில் பானு போட்டபோது அவளின் முகம் மேலும் சிவந்து போனது. மூக்கு நுனி நீண்டு போனது. உதடுகள் பளிங்கு போல் தெரிந்தன. கழுத்து வலம்புரி சங்கு போல் அம்சமாக இருந்தது. நெக்லஸில் கீழ்நோக்கி தொங்கிய கல் அவளின் முகத்திற்கு கலங்கரை விளக்காக தெரிந்தது. முத்து மாலையும் காசு மாலையும் போட்டு பட்டத்து இளவரசி நகர்வலம் போக தயாரானது போல் காட்சியளித்தாள். சீனத்தும் ருக்கியாவும் ஒரே போல இருப்பார்கள். ருக்கியாவின் அழகை இப்போதுதான் முத்து பார்க்கிறான். அந்த பார்வையில் அவள் நாணம் கொள்கிறாள். அதுவே அவளது அழகை மேலும் கூட்டுகிறது. சேலை தும்பால் தலையில் முட்டாங்கு போடுகிறாள். மூடி வைத்த துணி மேகம் போல சுற்றி கொள்ள அவள் முகம் பௌர்ணமி நிலவு போல் இதமாக ஒளிர்கிறது. ருக்கியாவுக்கு கல்யாண களை கட்டிவிட்டது. முகத்தை கண்ணாடியில் பார்த்தாள். அவள் அழகை அவளால் எடை போட முடியாமல் கண்களை உருட்டி எப்படி என சாயிராவிடம் கேட்டாள். உதட்டை லேசாக பிதுக்கி நல்லா இருக்கு என்றாள். அதே பார்வையில் முத்துவை பார்த்தாள். அவன் கண்களையும் உதட்டையும் அசைத்து தலையை உலுக்கி பேரழகு என்றான். அதுவே அவளுக்கு பெரிய பாராட்டாக தெரிந்தது. அவளின் உயரம் உயர்ந்ததாக எண்ணினாள். அழகு கூடும்போதுதானே பெண்ணிற்கு கர்வம் வருகிறது. பெண் ருதுவாகும் பருவமும் கல்யாணமாகும் பருவமும் தானே அவளை கர்வம் கொள்ள வைக்கும் பருவம். நான் பெண் என்ற அகந்தை வரும் நேரம். பெண்ணுக்கு ஒரு கன்னத்துல ஒரு திருஷ்டி போட்டு வைங்கோ என்றாள் பானு. என்னதான் நாம் அழகு என்று எண்ணிக்கொண்டாலும் அதை நாலு பேர் சொல்லும்போதுதானே அதன் அருமை தெரியும். இஸ்மாயிலின் பார்வை முழுவதும் சாயிரா மேலேயே இருந்தது. இதை தெரிந்து கொண்டு, நீங்க வாங்கோ, நாம போற வரலாம் என பிள்ளைகளையும் மாப்பிள்ளையும் இழுத்து கொண்டு பானு போகப் போனாள். மைனி வாரியலா என இஸ்மாயில் சீனத்தை பார்த்து கேட்டான். வரவில்லை என தலையசைத்தாள். நாம போவோம், பானுக்க தும்பாபிச பார்க்கலாம் என அலி காக்காவும் கூப்பிட வேறு வழி இல்லாமல் சீனத்து தன் கணவருக்காக கிளம்பினாள். எல்லோரும் சேர்ந்து போனதில் ஒரு கூட்டம் காலியானது. உப்பா முத்துவை பார்த்து, டேய், நாளைக்கு கொஞ்சம் பூவும் திரியும் எண்ணெயும் வாங்கி தாரேன், தக்கல பள்ளிக்கு கொண்டு கொடுத்துட்டு வருவியாடா என்றார். சரி என்றவன், ஆமா அன்னைக்கு பீரப்பா பத்தி சொல்லுங்கன்னு சொல்லிச்சு இல்லையா என கேட்டான். அவரை பத்தி சொல்லணும்னா ஒரு வாடு சொல்லலாம் என்றபோது ருக்கியாவும் சாயிராவும் உப்பா அருகில் வந்தனர். பீரப்பா நிறைய பாட்டெல்லாம் தான் போன போக்கிலேயே படிப்பாரு. நல்ல சுத்தக்காரராக்கும். வள்ளி ஆத்துல போய் குடலை எடுத்து வெளியே போட்டு கழுவிட்டு மீண்டும் உள்ள போடுவாராம். அங்க நோட்டு உள்ள ஆளுகளுக்கு பொட்டு பொடி மருந்தெல்லாம் கொடுப்பாராம். அதே போல ஒரு நாள் இவருக்கு சித்து வேலைகளை கேள்விப்பட்டு பத்மநாபபுரம் அரண்மனையில இருந்து விழிச்சு விட்டு அவரை நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் பாட்டாலேயே பதில் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு பீரப்பாவை பிடிச்சி போச்சு. அரண்மனை இளவரசர்கள் எல்லாரும் அவர்கிட்ட வந்து வித்தை படிக்க தொடங்கியிருக்காங்க. அவர் எப்ப வேணும்னாலும் அரண்மனைக்குள்ள போகலாம் வரலாம், எந்த தடையும் இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு அங்க உள்ள ஒரு இளவரசருக்கு ஏதோ காய்ச்சல் வந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தான். எல்லாரும் இறந்து விட்டான் என்று நினைத்திருக்கிறார்கள். எல்லோரும் வருத்தப்பட்டு துயரப்பட்டு அறையில கடத்தியிருக்காங்கோ. அந்த நேரத்துல இவர் போய் அந்த பையனை தேடி இருக்காரு. அதுக்கு அவங்க காரியத்தை சொல்லி உள்ள கடத்தியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்கோ. இவர் அறைக்குள்ள போய் என்ன செய்தாருன்னு தெரியாது. அவர் வெளியே வரும்போது அந்த பையனும் வந்திருக்கான். இத அரசர் அறிஞ்சு ஓடியே வந்து நமஸ்காரம் செய்திருக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க இருக்க இடமில்லாம ஒட்டு தென்னையில இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால நீங்க இருந்து நாட்டு மக்களை நல்வழிப்படுத்த இடம் தாரோம், எவ்வளோ வேணுமனாலும் கேளுங்கோ என கேட்க, முதல்ல வேண்டாம்னு சொன்னவர் அரசனுக்கு அன்பு பொறுக்க முடியாமல் ஒரு சாரப்பாம்பு ஓடும் இடம் தந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல சாரப்பாம்பு ஓடிச்சுதான் ஏகப்பட்ட ஏரியாவுக்கு. அந்த இடம்தான் தக்கலை பள்ளிக்குள்ள இடம். ஒரு வாடி இடம் உண்டு, அது இப்ப எங்க போச்சோ என முடிக்கவும், அவரு பீர் மேட்டுல இருந்தாருன்னுலாம் சொல்லுவாவ என பாத்துமா கேட்டாள். அதுவும் உள்ளதுதான். அவர் அந்த மேட்டுல இருந்ததுனாலதான் அதுக்கு பேரு பீர்மேடு. அவர் கடைசியில அடங்கப்பட்டது இங்கதான். அவருக்கு ஞானப்பாட்டு புக்கு உங்ககிட்ட இருக்கா உப்பா என முத்து கேட்டான். கல்யாணி அம்மா கிட்ட இருந்துச்சு. அதைத்தான் பானு தாத்தா எடுத்து மாதவ அண்ணங்கிட்ட கொடுத்துருக்கா. படிக்கேக்குன்னு கேளு தருவான் என்றார் உப்பா. நான் கேட்டேன், உனக்கு மனசுல ஆவாது போல அப்படின்னு சொன்னான். சரி நான் சொல்லுவேன் தருவான் என்றார் உப்பா. இங்க பாருங்கோ, நாளைக்கு காலையில இதுவோ புது பொண்ணையும் கூட்டிட்டு பீரப்பா பள்ளிக்கு போய் பூவும் போட்டுட்டு எண்ணெய் விட்டு ஒரு பாத்தியா ஓதிட்டு வரட்டு, ஒரு பர்க்கத்து கிடைக்கும் இல்லையா என பாத்திமா கேட்க, ஓ பின்ன போயிட்டு வரட்டு, வெள்ளனே போ சொல்லு, சாயங்காலம் ஆளுவ வர தொடங்குவாவ என உப்பா சொல்லும்போது ஒரு வயதான பெண் அவரின் பின்னால் வந்து நின்றாள். பாத்துமா பார்த்துவிட்டு, உங்களுக்கு இப்பளா நேரம் கிடைச்சது, ரெண்டு நாளைக்கு முன்னே வராண்டாமா, அப்பமில்ல அவளுக்கு கூச்சம் மாறும் என்று சொன்னாள். முகம் மினுக்குது நாளைக்கும் தானே, இப்பெல்லாம் எங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, எல்லாத்தையும் அதுவளையே தன்னால செய்துவோ என்றாள் அந்த வயதான பெண். என்ன இருந்தாலும் ஒரு முறத்தனம் உண்டும் இல்லையா என்றார் உப்பா. அதுக்கு என்ன, நான் முறைக்கு லேசா தொட்டா போதும் என்றாள் அந்த பெண். அந்த பெண் உரிமையுடனும் தைரியத்துடனும் வீட்டிற்குள் ஏறிச் சென்றாள். அவரை முதலில் சாப்பிடுங்கோ என்றாள் பாத்தும்மா. அவர் சாப்பிட உட்கார்ந்தாள். முத்து சாயிராவிடம், இவங்க யாரு, எதுக்கு வந்திருக்காங்க என கேட்டான் மெதுவாக. அது அது ஒசாத்தி என்றாள் லேசாக சிரித்தபடியே. எதுக்கு என சைகையில் கேட்டான். சாயிரா சொல்ல மாட்டேன் என கண்களால் பதில் சொன்னாள். முத்து மேற்படி எதுவும் சொல்லாமல் விட்டுவிட்டான். அப்போது பார்த்து புது பெண்ணிற்கு சாப்பிட ஏதோ செய்து ரபீசா தாத்தாவும் சுஜித்ராவும் கொண்டு வந்தனர். முத்து, நீ எப்படா வந்த என ரபீசா தாத்தா கேட்டாள். கொஞ்ச நேரமே என்றான். சுஜித்ரா கேரள பாரம்பரிய செட்டு முண்டு கட்டி வட்ட கொண்டை போட்டு அதில் மல்லிகை பூவை சுற்றி கண்ணிற்கு மை எழுதி மோகினி ஆட்டம் ஆடும் பெண்களைப் போல அழகாக இருந்தாள். புதிதாக யாராவது வந்தால் புதுப்பெண் இவள்தான் போல என்று நினைத்துக் கொள்வார்கள். உப்பா எதையோ வாங்க கடைக்கு போயிருந்தார். சாயிரா வாருங்கோ வாருங்கோ என வரவேற்று ரபீசாவையும் சுஜியையும் அழைத்து கொண்டு வீட்டிற்குள் போனாள். முத்து தனிமையில் சேரில் இருந்தவன் எழுந்து வீட்டிற்கு போக எத்தனிக்கும் போது சுஜி அருகில் வந்தாள். பொறோ வீட்டில் வா, ஒரு காரியம் பறையா உண்டு என்றாள். முத்துவின் நெஞ்சி படக் படக்கென அடித்து கொண்டது. மல்லிப்பூவின் மணமும் அவளின் வாசமும் சேர்ந்த ஒரு கெந்தக வாசம். அது தாழம்பூவின் மணத்தை ஒத்து மனதை கிறங்கடித்தது. வரமாட்டேன் என்று சொன்னால் சாயிரா விஷயத்தை சொன்னாலும் சொல்லிவிடுவாள் நீலி. கனவா நனவா என்ற கந்தர்வ காதல் கண்முன்னே நிழலாடியது. ஏதோ ஒன்று அவனை தலையாட்ட வைத்தது. சுஜித்ரா, நான் வாரேன் என்றாள் ஏக்க பார்வையோடு. ரபீசா வெளியே வந்தாள். சுஜித்ரா கல்யாண பிறை தாண்டி போய்க் கொண்டிருந்தாள். டே முத்து, சுஜி டிவி சரி பண்ண கூப்பிட்டாளா? பாவம், சரி பண்ணி குடுடா, உன்னை விட்டு அவளுக்கு வேற யாருடா உண்டு என பரிதாபமாக பரிவோடு சொன்னாள். ரபீசா தாத்தா தெரிந்துதான் பேசுகிறாளா? சாயிரா விஷயத்தை சுஜி சொல்லியிருப்பாளோ? இவ அவளுக்கு கூட்டு. என்ன நடக்குது என்று புரியாமல் கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்தான். என்ன கப்பல் கவிழ்ந்தது போல இருக்குதியோ என சிரித்தவாறு கேட்டனர் ருக்கியாவும் சாயிராவும். ஒன்றுமில்லை என்றவன் ருக்கியாவிடம், மூஞ்சி நல்ல வெட்டமா இருக்குது, முகம் மினுக்கியாச்சா என கேட்டான். சீப்போ என செல்லமாக ருக்கியா சொல்ல வெட்கம் கலந்து சிரித்தனர் இருவரும். அவர்கள் இருவருக்கும் தெரிந்த ரகசியம் தெரியாமல் முத்துவும் சிரித்தான். நாளைக்கும் ஆள் கூட்டத்துல நின்னு சப்பளி அடிச்சு சிரிக்காத, நீ புது பெண்ணாக்கும் என ருக்கியாவை கண்டித்தாள் பாத்தும்மா. ஓ ஓ நீ போ, அது நாளைக்கு தானே, இன்னைக்கு சிரிக்கலாம் இல்லையா என்று சத்தமாக பாத்துமாவை கடுப்பேத்த சிரித்தாள் ருக்கியா. உடன் சிரித்த சாயிரா கல்யாண பிறைக்கு வெளியே பார்த்தவள் மீரான் அவர்களை நோட்டமிடுவதைக் கண்டு சிரிப்பதை நிறுத்தி மனதில் பயம் கொண்டு ருக்கியாவின் கையை பிடித்து வீட்டிற்குள் சென்றாள். உடன் நின்று சிரித்தவர்கள் எதற்காக திடீரென வீட்டிற்குள் போனார்கள் என்பது தெரியாமல் முழித்தான் முத்து. மீரானின் கடும் பார்வை முத்துவின் மீது இருந்தது. அதில் ஒரு கொலை வெறி இருந்தது.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
இருபத்தி மூன்று
கேட்டீர்கள். வழங்கியவர்
R J Viji Pooran Singh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.
இருபத்தி நான்கு.